திருவள்ளூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் திடீர் ஆய்வு. சிறுவன் கடத்தல், சிறுமி பாலியல் பலாத்காரம் உள்ளிட்ட வழக்குகள் திருவள்ளூர் மாவட்டத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் நிலையில் நீதிபதி திடீர் ஆய்வு மேற்கொண்டுள்ளார். திருவள்ளூர் மாவட்டத்தில் பணிபுரியும் நீதிபதிகள் மற்றும் வடக்கு மண்டல காவல்துறை தலைவர் ஆஷா கார்க், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப், திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்தா, சுற்றுலா உள்ளிட்ட காவல்துறை, வருவாய்த்துறை, நீதித்துறை என பல்வேறு துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை. முன்னதாக ஆலோசனைக் கூட்டத்திற்கு வருகை தந்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் அவர்களுக்கு திருவள்ளூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தின் மாவட்ட முதன்மை நீதிபதி ஜூலியட் புஷ்பா அவர்கள் வரவேற்பு அளித்தார். மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள், முடிக்கப்பட்ட வழக்குகள் மற்றும் நீதிபதிகள் வழக்குகளை விசாரிக்கும் போது என்னென்ன காரணங்களை ஆலோசனையில் எடுத்துக்கொள்ள வேண்டும், காவல்துறை வழக்குகள் பதிவு செய்யும் போது என்னென்ன அடிப்படை வரையறைகளை சட்டப்படி செய்ய வேண்டும், மாவட்ட நிர்வாகம் சார்பில் குற்றங்களை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்டவைகள் குறித்தும் ஆலோசனை செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது.